Hello குட்டீஸ், நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா 5ஆம் வகுப்பு அறிவியல் உறுப்பு மண்டலங்கள் பற்றி பார்க்க போகிறோம். இந்த உறுப்பு மண்டலங்களை அந்த பாடத்தில் உள்ளதை நான் சின்ன மைண்ட் மேப் மாதிரி போட்டிருக்கேன். இந்த மைண்ட் மேப்பில் உள்ளதை சுருக்கமாக நான் முதல்ல சொல்லிடுறேன். அதுக்கு பிறகு நம்ம புத்தகத்தை பார்த்து அதில் உள்ள பாடத்தை படிக்கலாம். 5ஆம் வகுப்பு கணக்கு, அறிவியல், tamil பாடத்துக்கும் வீடியோஸ் போட்டிருக்கேன். அதோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், அதையும் பார்த்து பயனடைங்க. இந்த உறுப்பு மண்டலங்கள் அப்படிங்கிறது நம் உடலுக்கு உள் இருக்கக்கூடியவை. இந்த உறுப்பு மண்டலங்களை, மனித உறுப்பு மண்டலங்களை 5 பிரிவுகளாக பிரிக்கிறாங்கப்பா. அது 1 செரிமான மண்டலம், 2 சுவாச மண்டலம், 3 இரத்த ஓட்ட மண்டலம், 4 கழிவு நீக்க மண்டலம், 5 நரம்பு மண்டலம். இப்போ 5 பெரும் பிரிவுகளாக பிரிக்கிறாங்க. இந்த 5 பெரும் பிரிவுகளை ஒவ்வொன்றை பற்றியும் நம்ம பார்ப்போம். செரிமான மண்டலம், அதை செரிமான பாதை, செரிமான சுரப்பி அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த செரிமான பாதையே வாயிலிருந்து மலவாய் வரை நீண்டிருக்கு. இதனுடைய நீளம் பார்த்திங்கன்னா ஏறக்குறைய 6 முதல் 9 மீட்டர் நீளமுடையது. அடுத்து அந்த செரிமான சுரப்பி அப்படிங்கிறது 3 இருக்குது. உமிழ்நீர் சுரப்பி, கணையம், கல்லீரல். செரிமான சுரப்பி 3 இருக்குது. அது உமிழ்நீர் சுரப்பி, கணையம், கல்லீரல். அடுத்தது சுவாச மண்டலம். நம்ம சுவாசிக்கிறோம்ல, காற்றை உள்ளே இழுத்து வெளியே விடுறோம்ல, இந்த சுவாச மண்டலம் அது 3 பிரிவாக பிரிக்கிறாங்க. சுவாச வழி, நுரையீரல், சுவாச தசைகள். அடுத்தது இரத்த ஓட்ட மண்டலம். இந்த இரத்த ஓட்ட மண்டலம் 3 பிரிவாக இருக்குது. இதயம், இரத்தம், இரத்த நாளங்கள். அடுத்தது கழிவு நீக்க மண்டலம், அது 3 பிரிவாக இருக்குது. சிறுநீரகங்கள், சிறுநீர் குழாய், சிறுநீர் பை. அடுத்தது ஐந்தாவது நரம்பு மண்டலம். அது 2 பிரிவாக பிரிக்கிறாங்க. மைய நரம்பு மண்டலம், பிரிவு நரம்பு மண்டலம். இந்த மைய நரம்பு மண்டலம் அதை 3 பிரிவு இருக்குது. அதில் முன்மூளை, நடுமூளை, பின்மூளை. இந்த முன்மூளைனா பெருமூளைன்னு சொல்கிறாங்க, நடுமூளைனா சிறுமூளைன்னு சொல்கிறாங்க, பின்மூளைனா முகுளம்னு சொல்கிறாங்க. இந்த முகுளம் தான் உயிர் முடிச்சு அப்படின்னு சொல்கிறாங்க.
அடுத்து பிரிவு நரம்பு மண்டலத்தில் உடல் நரம்பு மண்டலம், தானியங்கு நரம்பு மண்டலம் அப்படின்னு ரெண்டு பிரிவு இருக்குது. இந்த உறுப்பு மண்டலங்கள்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமானவை. நம் உடல் உறுப்புகளில் அந்த உள் உறுப்பு மண்டலங்கள் மிக மிக முக்கியமானவை. ஒவ்வொன்றும் அதனதன் வேலையை சரியாக நேர்த்தியாக செய்வதால் தான் நம் உடல் இயங்குகிறது. அதை ஒரு உறுப்பு பழுதடைஞ்சாலும் நம்மளால் சரியாக இயங்க முடியாது. கை கால்கள் கூட ஏதாவது வெளியில் அடிபட்டிருந்தால் நம்ம அதை கட்டு போட்டு நடக்கலாம், ஏதாவது செய்யலாம். ஆனால் உள் உறுப்புகள் பழுதடைந்தால் நம்முடைய உடல் சீராக இயங்காது. இந்த பாடத்தினுடைய முக்கியமான நோக்கங்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பல்வேறு உறுப்பு மண்டலங்களை பற்றி நம்ம அறிஞ்சுக்கிறோம். அந்த உள் உறுப்புகள் ஒவ்வொன்றையும் அந்த படங்களை பார்த்து அடையாளம் காண முடியுது. நுரையீரல்னா எது, சிறுநீர் பையினா எது, இதயம்னா எது, நரம்பு மண்டலங்கள்லாம் எது, மூளை எது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிற முடியுது. அடுத்து பல்வேறு உறுப்புகளின் செயல்பாடுகளையும் நம்ம தெரிஞ்சுக்கிற முடியுது. ஒவ்வொன்றும் என்னென்ன வேலையை செய்யுது, எப்படி பங்க்சுவாலிட்டியாக அது செய்யுது அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கிற முடியுது. அடுத்து நம்மளுடைய உள் உறுப்புகளை நாம் எவ்வாறு பாதுகாக்க வேண்டும், அந்த உள் உறுப்புகளை நம்ம கவனமாக பாதுகாத்தாதான் அது சீராக இயங்கும். எந்த ஒரு வேலையும் சரியான நேரத்துக்கு செய்யணும், அந்த மூளைக்கு நல்ல ரெஸ்ட்டு கொடுக்கணும், தூங்கணும், சாப்பிட்ற நேரத்துக்கு சாப்பிடணும். இப்படி ஒவ்வொரு உறுப்புகளுக்கும் அதன் அதன் வேலையை செய்வதற்கு நம்ம சரியாக உள் உறுப்புகள் சீராக இயங்குவதற்கு நம்மளுடைய செயல்பாடுகளை ரொம்ப கவனம் தேவை. தேவையான அளவு தண்ணி குடிக்கணும், சரியான நேரத்தில் சாப்பிடணும், சரியான நேரத்தில் உறங்க செல்லணும், நுரையீரல் சுத்தமான காற்றை சுவாசிக்கணும். அந்த மாதிரி செயல்கள்லாம் செஞ்சோம்னா நம்மளுடைய உடம்பை பத்திரமா பாதுகாத்துக்கிற முடியும், நீண்ட நாள் உயிர் வாழ முடியும். இந்த பாடத்தினுடைய முக்கியமான நோக்கமே நம்முடைய உறுப்பு மண்டலங்களை நம்ம எப்படி பாதுகாப்பது அப்படிங்கிறத பற்றி தான். அதனால் நம்ம உறுப்பு மண்டலங்களை நம்ம உடலை ரொம்ப பத்திரமா பார்த்துக்கிறது மிக மிக அவசியம். அடுத்து இந்த பாடத்தில் உள்ள ஒவ்வொரு உறுப்பு மண்டலங்களை பற்றியும் சற்று விரிவாக பார்க்கலாம், புத்தகத்திலிருந்து பார்க்கலாம். செரிமான பாதை. செரிமான பாதை உணவு குழலானது சுருண்ட தசையாலான அமைப்பை உடையது. இது வாயிலிருந்து மலவாய் வரை நீண்டிருக்கு. அந்த உணவு பாதை எது எதுன்னு சொன்னால் வாய், வாய்க்குழி, தொண்டை, உணவு குழாய், வயிறு, சிறுகுடல், பெருங்குடல், மலவாய், இதெல்லாமே உணவு பாதை.
அடுத்து செரிமான சுரப்பிகள் அப்படின்னு சொல்லும்போது அது உமிழ்நீர் சுரப்பி, கணையம், கல்லீரல். உமிழ்நீர் சுரப்பிகள் சுரக்கின்ற உமிழ்நீரானது உணவை ஈரப்பதமுடையதாக மாற்றுகிறது. உமிழ்நீர் சுரப்பிகள் நொதிகள் சிக்கலான ஸ்டார்ச்சை எளிய கார்போஹைட்ரேட் மூலக்கூறுகளாக உடைக்கின்றன. கணையம் சுரக்கின்ற கணைய நீரில் கொழுப்பு, புரதம் மற்றும் கார்போஹைட்ரேட்டை செரிக்க வைக்கும் செரிமான நொதிகள் உள்ளன. கல்லீரல் கொழுப்பை செரிக்க வைப்பதற்கான பித்த நீரை சுரக்கிறது. இந்த பித்தப்பை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பித்த நீர் சுரக்கிறதுனால தான் நம்மளுடைய சாப்பாடு செரிமானம் அடைய முடியும், செரிமானம் அடைய செய்யுது. அடுத்தது சுவாச மண்டலம். இந்த சுவாச மண்டலங்களை நம்ம ஏற்கனவே மைண்ட் மேப்பில் காமிச்சது மாதிரி மூன்று பிரிவாக பிரித்தாங்க. சுவாச வழி, நுரையீரல், சுவாச தசைகள். இந்த சுவாச வழியில் என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம் பாருங்கள். நாசி, அதாவது மூக்குத்துவாரம், நாசி குழி, தொண்டை, குரல் வளை, மூச்சுக்குழல், மூச்சு கிளைக்குழல், மூச்சு சிறுகுழல், மூச்சு சிற்றறை, இதெல்லாம் இருக்குது. அடுத்து நுரையீரலில் பார்த்தீங்கன்னா வலது நுரையீரல், இடது நுரையீரல். இந்த பலூன் போல் அந்த குரல் வளையிலேருந்து ரெண்டு பிரிவாக பிரிஞ்சிருக்கு பாருங்கள். இந்த நுரையீரல் சுவாச மண்டலத்தின் முதன்மை உறுப்பு நுரையீரல். இவை கூம்பு வடிவமுடைய இணை உறுப்புகள். இவை முதுகெலும்பு தொடரின் அருகில் இரண்டு பக்கங்களிலும் அமைந்துள்ளன. அடுத்து சுவாச தசைகள். சுவாச தசைகள் உதரவிதானம் மற்றும் உட்புற தசைகளை, அதாவது விலா தசைகளை உள்ளடக்கியது. இவை ஒரு குழாய் போன்று செயல்பட்டு சுவாசத்தின் போது நுரையீரலுக்கு உள்ளேயும் வெளியேயும் காற்றை விசையுடன் தள்ளுகிறது. அடுத்தது இரத்த ஓட்ட மண்டலம். இந்த இரத்த ஓட்ட மண்டலத்தை மூன்று பிரிவு கொண்டது: இதயம், இரத்தம், இரத்த நாளங்கள். இந்த இதயம் லப் டப் லப் டப் அப்படின்னு அடிக்குதுன்னு சொல்லுவோம்ல, நம்ம ஓடி வந்து இதோன்னா மூச்சு விட்டால் அந்த ஹார்ட் லப் டப் லப் டப்னு அடிக்கும். இந்த இதயத்தின் வலது பக்கம் ஆக்சிஜனற்ற, அதாவது அசுத்த இரத்தத்தை உடலின் பல்வேறு பாகங்களிலிருந்து பெற்று ஆக்சிஜனை பெறுவதற்காக நுரையீரலுக்கு உந்தி தள்ளுகிறது. இதயத்தின் இடது பக்கம் ஆக்சிஜனேற்றமடைந்த இரத்தத்தை நுரையீரலில் இருந்து பெற்று உடலின் பல்வேறு பாகங்களுக்கு உந்தி தள்ளுகிறது. அடுத்தது இரத்தம். இரத்தம் சத்துகள், ஆக்சிஜன், கழிவுகள் மற்றும் ஹார்மோன்களை கடத்துகிறது.
உடலின் இரத்தத்தின் அளவு 4 முதல் 5 லிட்டர். அடுத்து இரத்த நாளங்கள். இரத்த நாளங்கள் தமனிகள் மற்றும் சிரைகளை கொண்டுள்ளது. அடுத்த மண்டலம் நான்காவது மண்டலம் கழிவு நீக்க மண்டலம். நம்ம உடலில் உள்ள கழிவுகளையெல்லாம் வெளியேற்றக்கூடியது, அதுதான் கழிவு நீக்க மண்டலம் அப்படின்னு சொல்கிறாங்க. சிறுநீரகங்கள், நுரையீரல்கள், கல்லீரல் மற்றும் தோல் ஆகியவை இணைந்து கழிவு நீக்க உறுப்பாக செயல்படுகின்றன. கழிவு நீக்க மண்டலம் 3 பிரிவுகளை உள்ளடக்கியிருக்கு. சிறுநீரகங்கள், சிறுநீர் குழாய், சிறுநீர் பை. இந்த சிறுநீரகங்கள் நெஃப்ரான்கள் என்று அழைக்கப்படும் பல மில்லியன் சிறுநீரக அலகுகளால் ஆனவை. இவை சிறுநீரகங்களின் செயல் அலகுகள் ஆகும். இது நம்ம புஸ்தகத்தில் 106ஆம் பக்கத்தில் இருக்குது. அடுத்து சிறுநீர் குழாய் அப்படின்னு சொன்னால் 2 சிறுநீர் குழாய்கள் சிறுநீரகங்களை சிறுநீர் பையுடன் இணைக்கின்றன. ஒவ்வொரு சிறுநீரகங்களிலும் உருவான சிறுநீர் சிறுநீர் குழாயின் மூலம் சிறுநீர் பையை வந்து அடையுது. அடுத்து சிறுநீர் பை. பை போன்ற அமைப்புடைய இந்த தற்காலிகமாக பை போன்ற அமைப்புடைய இது தற்காலிகமாக சிறுநீரை சேமித்து வைக்கும் உறுப்பாகும். சிறுநீர் குழாயிலிருந்து மெதுவாக சிறுநீர் பையை வந்தடையும் சிறுநீர் பையினுள் உள்ள வெற்றிடத்தை நிரப்புகிறது. இதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ஒவ்வொரு நிமிடமும் சிறுநீரகம் தோராயமாக 1250 லிட்டர் இரத்தத்தை பெறுகிறதாம். அடுத்த மண்டலம் நரம்பு மண்டலம். நரம்பு மண்டலம் என்பது நரம்புகள் மற்றும் சிறப்பு தன்மை வாய்ந்த செல்களால் ஆன நியூரான்களின் ஒருங்கிணைந்த அமைப்பு. நரம்பு மண்டலம் 2 வகைப்படுது. அது மைய நரம்பு மண்டலம், பிரிவு நரம்பு மண்டலம். அது பக்கம் நம்ம புஸ்தகத்தில் பக்கம் 107 இருக்குது பாருங்க. இந்த படத்தை பார்த்தாலே தெரியும். இந்த மைய நரம்பு மண்டலத்தில் முக்கியமானது மூளை. இந்த மூளையினுடைய பணி என்ன? நினைவு கூறுதல், படித்தல் மற்றும் எழுதுதல் போன்ற பணிகளை மூளை செய்கிறது. மூளை 3 உறைகளால் சூழப்பட்டுள்ளது. அவை டியூரா மேட்டர், அராக்னாய்டு மேட்டர் மற்றும் பயா மேட்டர். அந்த 3 பாகங்கள், மூளையினுடைய முக்கியமான 3 பாகங்கள் முன்மூளை அதாவது பெருமூளை, நடுமூளை சிறுமூளைன்னு சொல்கிறாங்க, பின்மூளை முகுளம்னு சொல்கிறாங்க.
அது எல்லாமே நம்ம 107வது பக்கத்தில் புஸ்தகத்தில் இருக்குது. அந்த பின்மூளை, அந்த முகுளம் இருக்குல்ல, முகுளத்தை பாருங்கள். பின்மூளை பான்ஸ் மற்றும் முகுளத்தால் ஆனது. இது மூளைத்தண்டு என்றும் அழைக்கப்படுகிறது. இது எதெல்லாம் கட்டுப்படுத்துதுன்னு பாருங்கள். சுவாசம், இதய துடிப்பு மற்றும் பிற தன்னிச்சையற்ற தசைகளின் இயக்கங்களை கட்டுப்படுத்துகிறது. எனவே இது முக்கிய முடிச்சு என்று அழைக்கப்படுகிறது. இது மூளையை தண்டுவட. அடுத்து மூளையில் முக்கியமான சிறப்பானது பாருங்கள். மூளையின் சிறப்பான செயல்பாட்டிற்கு தொடர்ச்சியான ஆக்சிஜன் தேவைப்படுது. தொடர்ந்து 4 நிமிடங்களுக்கு மேல் ஆக்சிஜன் கிடைக்கவில்லை எனில் மூளை தன் செயல்பாட்டை இழக்கிறது. அப்போ திடீர்னு மயக்கம் போட்டு விழுகிறாங்கல்ல, இப்போ இதுதான் காரணம். ஆக்சிஜன் மூளைக்கு 4 நிமிஷத்துக்கு மேலே போகலை அப்படின்னா நம்ம மயக்கம் போட்டு கீழே விழுந்துருவோம். போதுமான தூக்கம், அதோட ஆரோக்கியமான உணவு, இதுதான் நமது மூளையின் திறனை அதிகரிக்குதான். அதனால் குட்டீஸ்களை சரியான நேரத்தில் தூங்க போய் சரியான நேரத்தில் காலையில் சீக்கிரம் எழுந்திரிக்கணும். அதிக நேரம் டிவி பார்க்குறது, அதிக நேரம் செல்ஃபோனில் விளையாடக்கூடாது. நம்ம மூளைக்கு தேவையான அளவு ஆக்சிஜன் தேவை. அப்போ மூளையை நம்ம நல்லா பாதுகாப்பாக வச்சுக்கிட்டா தான் நம்மளுடைய செயல்பாடுகள், ஞாபக சக்தி எல்லாமே சரியாக இருக்கும். அடுத்து தண்டுவடம். மூளையை சேர்ந்து தொடர்ச்சியாக பரவியுள்ள குழாய் போன்ற அமைப்பு தான் தண்டுவடம். இது உடலின் முதுகெலும்புடன் இணைந்து காணப்படுகிறது. அடுத்து பிரிவு நரம்பு மண்டலம். தண்டுவடத்திலிருந்து வெளியேறி உடல் முழுவதும் பரவக்கூடிய நரம்புகளை பிரிவு நரம்பு மண்டலம் உள்ளடக்கியிருக்கு. அதை ரெண்டு வகையாக பிரிக்கிறாங்க. அது உடல் நரம்பு மண்டலம், தானியங்கு நரம்பு மண்டலம். உடல் நரம்பு மண்டலம் உடலிலிருந்து உணர்வுகளை மூளைக்கும் மற்றும் மூளையிலிருந்து செய்திகளை உறுப்புகளை இயக்குவதற்கும் கடத்துகிறது. தானியங்கு நரம்பு மண்டலம் உடலின் உள் உறுப்புகளின் நரம்பை கட்டுப்படுத்துகிறது. இப்போ யாராவது கிள்ளிட்டாங்க அல்லது காலில் ஏதாவது குத்திருச்சு அப்படின்னா உடனே தகவலை கொண்டு போய் மூளைக்கு சேர்க்கறது தான் இந்த தானியங்கு நரம்பு மண்டலங்கள். ஓகே, இப்போ நம்ம அந்த மைண்ட் மேப்பில் இருந்த சுருக்கமான அந்த மைண்ட் மேப்பில் இருந்து உள்ள எல்லா பிரிவுகளையும் விளக்கமாக பார்த்துட்டோம். நீங்களும் பாடப்பகுதியை ஒரு தடவை தரவாக வாசித்தீங்கன்னா எல்லாமே சரியாக புரிஞ்சிடும். பாய், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். யூடியூப் சம்பிரதாயமான 3 விஷயத்தை மறக்காமல் பண்ணிடுங்க. நீங்கள் மட்டும் பயனடைஞ்சால் போதாது, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். பாய், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.
இந்த மாதிரி பல வீடியோஸோட உங்களை சந்திக்க வரேன். அதாவது பாடங்களோட உங்களை சந்திக்க வரேன். மறக்காமல் யூடியூப் சம்பிரதாயமான 3 விஷயத்தை பண்ணிடுங்க. Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Comment பண்ணிடுங்க. அண்ட் then முக்கியமாக Subscribe பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே லைட்டாக தட்டிடுங்க. அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனே உடனே கண்டு நீங்கள் உடனே படிக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருப்பீங்க.